السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبي وسيد المرسلين وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل والفرقان العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم كل مسكر حرام. صدق رسوله النبي الكريم. புகழனைத்தும் எம்பெருமான் அல்லாஹ்வுக்கே உரியதாகட்டுமாக. அவன் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் பிசறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், வலிமார்கள், மேலும் முக்கியமாக இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் அனைவர் மீதும் அவருடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய காலகட்டத்தில் ஹலால் ஹராம் பேணுவது என்றது கண்டிப்பாக ஒரு அவசியமான ஒரு விஷயமாகும். ஏனென்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு பார்த்து ஒரு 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 இடத்துல சொல்லியிருப்பாங்க, அலியே, நீ வந்து உன்னுடைய பார்வையை வந்து தாழ்த்திக்கொள். ஏனென்றால் உன்னுடைய உன்னுடைய பார்வை வந்து நீங்கள் போகிற போக்கில் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒரு பாதையில் போகிறீங்க என்று சொன்னால் அதில் வந்து வாலிப பெண் இருப்பாங்க, பெண்மார்கள் இல்லை குழந்தைகள் நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் மற்றவங்களை பார்த்தா பிரச்சனை இல்லை, ஏதோ பெண்ணை பார்க்குறீங்க, அது ஃபஸ்ட் ஒரு பார்வை பார்த்தா பிரச்சனை இல்லை. ஒரு பார்வை வந்து அல்லாவும் நீங்களும் பார்க்குற பார்வை, அது இரண்டாவது பார்வை வந்து சைத்தான் பார்க்குற பார்வை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அலியை பார்த்து, அலி ரலியல்லாஹுவை பார்த்து வந்து நீ வந்து உன்னுடைய பார்வையை தாழ்த்து, நீ வந்து உன் பார்வையை தாழ்த்து என்று சொன்னார்கள். ஏனென்றால் வந்து ரெண்டாவது பார்வை வந்து ஷைத்தானுடைய பார்வையாக இருக்கிறது. இதுக்கு வந்து ஒரு இந்த பேணுதல், இந்த ஹலால் ஹராம் பேணுவதற்கு வந்து ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒரு ஒரு நபர் ஒரு ஆ ஒரு ஆத்தோர ஓரமாக நடந்து போயிட்டு இருப்பார். அந்த ஆத்தோர போகும்போது அவருக்கு வந்து ஒரு ரொம்ப பசியாக இருந்திருக்கு. அந்த பசியில் அந்த ஒரு ஆற்றுல வந்து அந்த ஒரு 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 ஆப்பிள் பழம் வந்து வந்து மேலே வந்திருக்கு. அந்த ஆப்பிள் பழத்தை இவர் எடுத்து சாப்பிட்ருக்காரு. ஒரு நாலஞ்சு சா ஒரு கடி கடிச்ச உடனே அவருக்கு ஞாபகம் வருது, ஐயோ இந்த பழம் ஹராமா ஹலாலா அப்படின்னுட்டு அதை மறந்துட்டாரு. அதை வந்து இதை நம்ம ஹலால் ஆக்கணுமே என்ற ஒரு நோக்கத்தோடு அந்த ஆத்தோட அந்த ஆத்தோட கரையிலே நடந்து போகிறாரு. நடந்து போகும்போது ஒரு ஆப்பிள் தோட்டம் வருது. ஆப்பிள் தோட்டத்தில் போய் கேட்கும்போது இந்த ஆப்பிள் தோட்டத்தோட எஜமானர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த எஜமானர் வந்து அவர் தான் அந்த எஜமானர் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, அவர்கிட்ட போய் கேட்கலான்னு இந்த இந்த மனிதர் வந்து அந்த எஜமானர்கிட்ட போய், எஜமானரே, இப்போ நான் உங்களுடைய அந்த ப அந்த உங்களோட ஆப்பிள் தோட்டத்துலேருந்து ஒரு பழம் வந்து மிதந்துட்டே வந்துச்சு, நான் ரொம்ப பசியாக இருக்கிறதுனால அந்த பழத்தை ஒன்று எடுத்து நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு அந்த எஜமானர் வந்து சரி இப்போ நான் வந்து இதுக்கு இதுக்கு வந்து நீ வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் வந்து என்கிட்ட வேலை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அப்படின்னு அந்த மனுஷன் வந்து சரி நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது அந்த எஜமானர் வந்து ஒரு குறிப்பிட்ட வருஷம் வேலை செய்ய அப்படின்றாரு. இவர் வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அந்த வருடமும் முறிந்துருச்சு. இந்த நபர் வந்து அந்த எஜமான்கிட்ட போய் கேட்குறாரு, எஜமானே நான் அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன், உங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த இவ்வளோ வருடம் வேலை செய்ய சொன்னீங்க, அந்த வேலையை நான் செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த எஜமானர் வந்து இவ்வளோ செஞ்சு முடிச்சிட்டிங்களே, இன்னும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் வேலை செஞ்சுட்டு போயிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் ரெண்டு வருஷம் வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு முடிச்சுட்டு போய் கேட்கும்போது, எஜமானரே இப்படி நான் ரெண்டு வருஷம் நீங்கள் சொன்னீங்க வேலை செஞ்சுட்டேன், எனக்கு இப்போ வந்து ஹலால் சொல்லுங்கள், அந்த ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டதுக்கு வந்து நீங்கள் ஹலால் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து சரி நான் ஹலால் சொல்கிறேன், அதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் இருக்குது, என்னோட எனக்கு வந்து ஒரு மகள் இருக்கா, அவளை நீ வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மகளை வந்து அந்த மகள் சொல்கிறாரு, என்னோடய மகள் வந்து கை கால் ஊனமானவள், கண் கண்ணு தெரியாது, காது கேட்காதுன்னு சொல்கிறாரு. அந்த நபர் வந்து ரொம்ப பேணுதலானவங்களால நம்ம ஹலால் வேணுமே என்ற அந்த ஒரே ஒரு குறிக்கோளோட நம்ம வந்து அந்த அந்த இடத்துல வந்து அந்த திருமணம் சொல்கிறாரு அந்த நபர், அந்த திருமணம் முடிச்சுக்கிறேன் உங்கள் மகளை அப்படின்னு சொல்கிறோம். இதே நாமளாக இருந்தால் அப்படிலாம் திருமணம் முடிப்போமா? கண்ணு காது கேட்கலையா, கால் இல்லைனாலே எனக்கு வந்து ஒரு அழகான ஒரு பொண்ணாக வேணும், என்னுடைய மனைவி வந்து ரொம்ப அழகாக இருக்கணும், ஒரு ஒரு சினிமா நடிகையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். நம்ம வந்து அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் ஒரு க ஒரு கால் கை ஊனமானவர்களை வந்து கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுவோமா? கண்டிப்பாக இல்லை. அவர் வந்து அந்த ஹலாலாக்கிற நோக்கத்துக்காண்டி அந்த சரி கல்யாணம் பண்ணிக்கிறேன், திருமணம் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு சொல்கிறாரு. திருமண நாளும் வருது, திருமணம் செஞ்சுக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரும். செஞ்சுட்டு திருமணம் முடிச்சுட்டு அறைக்கு போவாங்க. அறை அந்த பெண்மணி அறைக்கு போயிட்டாரு. இந்த ஆ அந்த இவர் வந்து இந்த மனிதர் வந்து அறைக்கு போகிறாரு. இந்த அறைக்கு போய் பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு வந்து கால் இருக்குது, கை இருக்குது, நல்லா இருக்காங்க, அழகாக இருக்காங்க. அந்த அந்த மனிதர் சொன்னதுக்கு அப்பாற்பட்டு அப்படியே அதுக்கு மாற்றமாக இருக்காங்க அந்த பெண்மணி, அவ்வளோ அழகாக இருக்கிறார்கள். ஏ ஏனென்று சொன்னால் அவங்க வந்து அந்த எஜமானர்கிட்ட போய் சேர்க்குறாங்க, ஐயோ நான் அறை வந்து அறையை வந்து மாறி வந்துட்டேனா, இது என்னோட அறை இல்லையே, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பெண் இல்லையே, ரொம்ப அழகாக இருக்கிறார்களே அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அந்த எஜமானன் சொல்கிறாரு, இல்லை அது என்னோட மகள் தான், அவன் வந்து ஹராமான விஷயத்தை பார்த்ததில்லை, ஹராமான விஷயத்தை கேட்டதில்லை, அவளோட கை ஹராமான விஷயத்தை செஞ்சதில்லை, அவளோட காலை ஹராமான பாதையில் போனதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப பேணுதலாக இருந்தீங்க, அதனால தான் என்னோட என்னோட பெண்ணை உங்களுக்கு திருமணம் செஞ்சு முடிக்க ஒரு ஒரு முயற்சி செஞ்சேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.
இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, அவங்க அவங்க கல்யாணம் அவங்களோட திருமணம் செஞ்சுட்டு அவங்களுக்கு பிறந்த அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானி கத்தசுல்லா ஜீலானி என்ற ஒரு வலிமார். அவங்க எவ்வளோ பெரிய வலிமார்கள், அவங்க இருவருக்கும் பிறந்த குழந்தை தான் அவங்க. இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்ன என்றால், ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம ஹலால் ஆக்கணும். இப்போ நம்ம போகிற வழியில் மாங்காய் அடித்து சாப்பிட்றோம், அது ஹலாலா ஹராமா? ஹராம் தானே. இதே ஹலா ஹலால் எப்படி சொல்லுவீங்க? நீங்கள் போகிற வழியில் இருக்குது ஒரு செடி, அதை மாங்காய் அடித்து சாப்பிட்றீங்கன்னா அது ஹலால் தானே, ஹராம் தானே. அதை ஹலாலாக்கணும்னா அவங்க எஜமானத்தை நம்ம கேட்கணும். அதனால் வரக்கூடிய காலகட்டத்தில் ஹலாலைய பேணி நடக்கக்கூடிய வாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் புரிவானாக. வாஹிதன் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.